Hello friends, welcome back to Tamil Display. இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் வேகமாக போயிட்டு இருக்கிற ஒரு காரை பார்க்குறோம். திடுதிப்புன்னு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு கொஞ்சமும் நினச்சி பார்க்கல. இருக்கிற கரண்ட் கம்பியெல்லாம் தொப்பு தொப்புன்னு விழ ஆரம்பிச்சிருக்கு. ஒரு செகண்ட் முந்திக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி உடனே காரை ரிவர்ஸில் எடுத்திருக்கிறாரு. சில நேரங்களில் கொஞ்சம் லேட்டாக போகிறது கூட நமக்கு நல்லதாக தான் முடியும் போல அப்படின்னு நினைக்கிற மாதிரி சம்பவம் ஆயிடுச்சு. எங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ரோட்டோரத்தில் ரெண்டு பேர் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப காரசாரமான பேச்சு தான். திடுதிப்புன்னு இப்படி ஒரு கார் வந்திருக்கு. வந்த வேகத்துல பக்கத்துல நின்று ஒரு ரிக்ஷா வண்டியை தள்ளி விட்டுடுச்சு பாருங்க. இந்த காருக்கு இப்படி ஒரு வேகம் தேவையா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இந்த வீடியோல வீட்டு முன்னாடி ரோட்டோரத்துல ரெண்டு பேர் நிக்கிறத பாக்குறோம். ரோட்ல நேரா போயிட்டு இருந்த காரு திடீர்னு இந்த பக்கம் திரும்புற மாதிரி தெரிஞ்சது. திரும்பினாலும் சரியாகி மறுபடியும் நேர் ரோட்ல போயிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அதே இடத்துல நின்னாங்க. ஆனா கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம இவ்வளவு வேகமா வந்து கீழே தள்ளி விடும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. வந்ததே பாருங்க ரெண்டு பேருக்கு கோபம். ரோட்டு ஓரத்துல கூட நிக்கிறதுக்கு வழி இல்லையே அப்படின்னு திட்டுனதுனால கோபப்பட்டு மறுபடியும் இந்த கேட்டுக்குள்ளதான் காரை விடுறாரு. இவ்வளவு வம்பு பண்ணின காரை கடைசியில ஒரு வழி பண்ணி தான் விட்டுருக்காங்க. இங்க ஒரு டூரிஸ்ட் பஸ் வரதை பாக்குறோம். இங்க ஒரு சின்ன பாலம் இருக்கு. ஆனா அந்த பாலத்தை பார்த்து டிரைவருக்கு ரொம்ப சந்தேகம், இது மேல போக முடியுமா, ரொம்ப பலகீனமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. அவர் நினைச்சது ரொம்ப ரொம்ப சரியா போச்சு. பஸ் மேல ஏறினதும் இங்க ஒரு பாலம் இருந்ததா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு மொத்த பாலமும் உடஞ்சு கீழே விழுந்துடுச்சு. அது ஒரு சின்ன பாலம் தான். அதனால பஸ்ல இருந்த எல்லாரும் உடனே வெளியே வந்துட்டாங்க. பஸ் பாருங்க அப்படி கவிழ்ந்தே போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல திடீர்னு ஏற்பட்ட ஒரு பள்ளத்தை தான் பாக்குறோம். இந்த வேன் தான் இதுல மாட்டிருக்கு. யாரும் பக்கத்துல போகக்கூடாதுன்னு நாலு பக்கமும் கயிறு வச்சு தடுத்து வச்சிருக்காங்க. அந்த பள்ளம் அளவுல ரொம்ப ரொம்ப பெருசாக தான் செஞ்சது. கீழே இருந்த ஒரு தண்ணிக்குள்ள உடஞ்சிடுச்சு. அதனால ஒரு பெரிய திடீர் பள்ளம் அந்த இடத்துல வந்திருக்கு. விழுந்து போன இந்த வேனை தான் இனி எப்படி தூக்குறதுன்னு யோசிக்கணும். இங்க ரோட்டோரத்துல ரெண்டு பேர் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. நடு ரோட்ல போயிட்டு இருந்த ஒரு ட்ரக்கு எப்படி தாறுமாறா வருது பாருங்க. ஆள் உஷாராகி உடனே ஒரு ஓரமா ஓடிட்டாருன்னு தான் சொல்லணும். புகையும் புழுதியும் வந்தது மட்டும் தான் தெரிஞ்சது. ட்ரக்கு அதை விட வேகமா போயிடுச்சு. இங்க ரோடு எங்க இருக்கு, வீடு எங்க இருக்கு அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு வீட்டுக்குள்ளதான் சேர் போட்டு உட்காந்துருக்காங்க. ரோட்ல போயிட்டு இருந்த காரு எப்படி திடீர்னு இங்க வந்திருக்கு பாருங்களேன். சம்பந்தமே இல்லாம இந்த பக்கமா திரும்புது. அந்த சேர்ல இருந்து எந்திரிக்கிறதுக்கான நேரம் கூட கிடையாது. கன பொழுதுல தப்பி வந்தேன் அப்படிங்கிற மாதிரி திரும்பி பார்க்காம ஒரே ஓட்டமா ஓடிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பார்க்குற மிஷின் நல்லா தான் இருந்தது. திடீர்னு இந்த மிஷின் இப்படியெல்லாம் வெளியே வந்து விழும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். பக்கத்துல யாரும் இல்லாம போனது ரொம்ப நல்ல விஷயமா ஆயிடுச்சு. எவ்வளோ பெரிய மிஷின் பாருங்க, இதோட வெயிட் எல்லாம் யாரால தாங்க முடியும், தலைகுப்புற விழுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கிற நேரத்துல ரோட்டோரத்துல நின்று பேசிட்டு இருக்கிறவங்கள தான் பாக்குறோம். திடுதிப்புன்னு அந்த மலையில இருக்கிற மணலெல்லாம் சரிஞ்சு வரதை தான் பாக்குறோம். நல்லா சாதாரணமா இருக்கிற இடம் அடுத்த செகண்டே இப்படியெல்லாம் மாறி போகுமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இந்த இடம் கூட பாக்குறதுக்கு எந்த வித்தியாசமும் இல்லாம தான் இருக்கு. ஆனா அடுத்த நொடியே எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இது முன்னாடி தான் இவ்வளவு நேரம் நின்றுட்டு இருந்தோமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அதே மாதிரி தான் இந்த இடம் பாக்குறதுக்கு எந்த வித்தியாசமும் தெரியல. ஆனா அங்க இருக்கிற மரம் எல்லாம் தொப்பு தொப்புன்னு ஒரேடியா விழ ஆரம்பிச்சது. அந்த நேரம் பார்த்தா ஆட்கள் யாரும் இல்லாததுனால ரொம்ப நல்லதா போச்சு. அங்க இருக்கிற கேமராவில இந்த சம்பவம் அப்படியே பதிவாயிருக்கு. எங்க இந்த வீடியோல பாக்குற அந்த மரத்துல 4-5 பேர் ஏறி இருக்கிறாங்க. இத்தனை பேர் ஒரே கிளையில ஏறி உட்கார்ந்தா அது தாங்குமா? கிளையே மொத்தமா முறிஞ்சு ரோட்ல விழுந்துடுச்சு. ரோட்ல தான் ஆட்களே இல்லையே, திடீர்னு இத்தனை ஆட்கள் எங்கிருந்து வந்தாங்க அப்படின்னு பார்த்தா அந்த கிளையோட கிளையா தான் உருண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி மரத்துல என்னதான் ஆராய்ச்சி பண்ணினாங்களோ தெரியல.
அடுத்தது இங்க இந்த வீடியோல கடற்கரை ஓரமா ஒதுங்கி இருக்கிற லட்சக்கணக்கான மீன்களை தான் பாக்குறோம். கரையிலே இத்தனை மீன்கள் இருந்ததுன்னா கடலுக்குள்ள எவ்வளவு மீன்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அள்ளி எடுக்கிறதுக்கு ரெண்டு கை பத்தாது அப்படிங்கிற அளவுக்கு கூட கூடையா அள்ளுனா கூட முடியாது. அன்னைக்கு என்னவோ வித்தியாசமா இப்படி எல்லாம் ஒட்டுமொத்தமா வந்து கரையில ஒதுங்கி இருக்கு. அப்படி ஒதுங்கினாலே ஏதோ கடல்ல நடக்க போகுதுன்னு நினைச்சிக்க வேண்டியதுதான். எங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது கொஞ்சம் கூட நம்ப முடியாத சம்பவம். இந்த தெரு வழியா ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப உயரமான மதில் இருக்கு, பாக்குறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. இதுல எந்த வித்தியாசமும் தெரியல. ஆனா அந்த ரெண்டு பேர் நடந்து போய் அடுத்த செகண்டே நடந்த சம்பவத்தை பாருங்க. நல்லா இருந்த மதில் அப்படியே நொறுங்கி சுக்கு நூறா ஆயிடுச்சு. இங்கிருந்து பார்த்த ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த வழியை நடந்து போனாங்களே என்னாச்சு அப்படின்னு பாக்குறதுக்காக ஓடி போறாரு. ஆனா கன பொழுதுல தான் தப்பிச்சிருக்காங்க. மேல விழுந்தாலும் அள்ளி தேடி தான் எடுக்கணும். போன ரெண்டு பேரும் திரும்பி பார்த்து எப்படி உறைஞ்சு போயிருப்பாங்க. அடுத்தது இந்த வீடியோல கடைக்குள்ள நிற்கும் போது கூட ரொம்ப உஷாரா தான் இருக்கணும் போல அப்படின்னு நினைக்கிற மாதிரி கடையில அடுக்கி வச்சிருந்த ஒரு செல்ஃப் மொத்தமாவே கீழே விழுந்துடுச்சு. செல்ஃப் பிடிக்கிறதா பொருளை பிடிக்கிறதான்னு கடைசியில ஒருத்தர் கை தாங்கல பிடிச்சிருக்காரு. இந்த வீடியோல ஏடிஎம்ல நடக்கிற வித்தியாசமான சம்பவத்தை தான் பாக்குறோம். எங்க ஒரு பெரியவர் பணம் எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறாரு. கதவு மூடிதான் இருக்குது. பின்னாடி திடுதிப்புன்னு வேகமா வந்து விழுந்த ஒரு மானை தான் பாக்குறோம். வந்த வேகத்துல கதவெல்லாம் உடைச்சிட்டு உள்ளே வந்து விழுந்துடுச்சு பாருங்க. இந்த பெரியவர் கொஞ்சம் மிரண்டு தான் போயிட்டாரு. அதுக்கு மேல எங்க நிக்கிறது, உடனே இடத்த காலி பண்ணி வெளியே போயாச்சு. இந்த மான் இது ஒரு பாதன்னு நினைச்சு வேகமா ஓடி வந்துடுச்சு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இதென்ன ஒரு நூதனத்தனமான சம்பவமா இருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி இப்படி எல்லாம் வேலை பார்ப்பாங்களா? ஃபாஸ்ட் ஃபுட் கடையில சிக்கன் பொரிச்சு தொங்க விட்டுருக்காங்க. பைக்ல போற போக்குல அப்படியே பிடுங்கிட்டு போறாங்க பாருங்களேன். யோசிச்சுட்டு வருவாங்களா இல்ல திடீர்னு தான் இந்த யோசனையெல்லாம் தோணுமோ என்னவோ. இந்த வீடியோல கடைக்குள்ள இருந்து இந்த கவுண்டரை கொஞ்சம் முன்னாடி தள்ளி வைக்கலாம் அப்படின்னு நினைச்சு ரெண்டு தள்ளு தள்ளுறதுக்குள்ள அது மொத்தமாவே கவிழ்ந்து கீழே விழுறதை தான் பாக்குறோம். எதுக்கு கூட ஒரு ஆளை துணைக்கு கூப்பிட்டுருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். ஒத்தால வேலை முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு கடைசியில மொத்த செல்ஃபுமே கீழே விழுந்துடுச்சு. அடுத்தது இங்கிருந்து நம்ம பனிக்காலத்தை பார்க்கும்போது பார்க்கறதுக்கே குளு குளுன்னு ரம்மியமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா உண்மையில அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் எப்போ அந்த பனிக்காலம் முடிஞ்சு வசந்த காலம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா தினசரி வேலைகளை கூட செய்யறது அவ்வளவு சிரமமா இருக்கும். எங்க வீட்டுக்கு நடந்து போகலாம் அப்படின்னு நினைக்கிற வேலையிலே இந்த பனிக்கட்டி சறுக்கி கீழே விழுறாங்க பாருங்களேன். அந்த அளவுக்கு பனிக்கட்டிகள் குளிருக்கு குளிர் மட்டும் இல்ல, ரோட்ல கால் வச்சு நடக்கிறதுக்கு கூட முடியாத நிலைமையில தான் இருக்கும். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது வேலை பார்க்குற இடங்கள்ல தான் ரொம்ப பார்த்து பார்த்து இருக்கணும் போல அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். ட்ரை இழுத்துட்டு ஒரு அடி எடுத்து வைக்கல, அதுக்குள்ள மொத்த ட்ரையும் கீழே விழுந்துடுச்சு. எல்லாமே பாட்டில் தான் திரும்ப எடுத்து வச்சு சரி பண்ண முடியாத ஒரு நிலைமை. இதே மாதிரி தான் எங்க இந்த வீடியோல நிறைய பீஸா ரெடி பண்ணி இந்த ரேக்ல ஃபுல்லாவே அடுக்கி வச்சிருக்காங்க. அதை தள்ளிட்டு போற நேரம் பார்த்து கடைசியில நடந்தது பாருங்க. ஒரு நொடியில எதை பிடிக்கிறது எதை விடுறது அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு மொத்தமாவே எல்லாம் கீழே விழுந்து போச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த லாரியில போட்டிருக்கிற தார்பாய் நிறைய தண்ணி சிந்தி இருக்கு. தெரியாதனமா இதை தொட்டுட்டோமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். எட்டி பார்த்து ஒரு முடிவுக்கு வரதுக்குள்ள அது திறந்து மொத்தமா இவரை குளிப்பாட்டி விட்டுருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரே ஆளா இவ்வளவு பொருட்களை கொண்டு போறதே நம்ப முடியாத விஷயமா தான் இருக்கு. உள்ள கொண்டு போய் சேர்த்துடலாம் அப்படின்னு நினைச்சா கடைசி நொடியில நடந்தது பாருங்க. பக்கத்துல இருந்தவர் இதை பிடிக்கிறதுக்கு வராருன்னு பார்த்தா எங்கேயோ ஓடிட்டு இருக்கிறாரு. இதே மாதிரி இங்க அடுக்கடுக்கா அடுக்கி வச்சிருக்கிற இந்த ரேக் எப்ப விழலாம் அப்படின்னு தயாரா இருக்கு. நல்ல வேளையா அந்த லேடி அந்த பக்கம் போனதுக்கு அப்புறமா விழுது. நடுவுல மாட்டியிருந்தா அவ்வளவுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரே செகண்ட்ல டிவி கவிழ்ந்து விழுந்த கதையை தான் பாக்குறோம். ஓடி வந்த டாக் நல்ல வேளை நம்ம அந்த பக்கம் நிக்கல அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட்டு வந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பெரிய கண்ணாடியை ஒத்த ஆளா தூக்கிட்டு வராரு. இதை ரெண்டு பேர் கண்டிப்பா தூக்குறதுக்கு வேணும். இது இந்த டேபிள் மேல போடலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல அது சுக்கு நூறா நொறுங்கி கீழே விழுந்துடுச்சு. கண்ணாடிங்கிறதுனால அவர் மேல படாத வரைக்கும் ரொம்ப நல்லதா போச்சு. விழ போகுதுன்னு தெரிஞ்சதும் போட்டுட்டு ஓடியே போயிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரெண்டு பேர் நடந்து வந்துட்டு இருக்கிறத பாக்குறோம். இந்த இடம் ரொம்ப ரொம்ப சாதாரணமா இருக்குது. பெருசா எந்த வித்தியாசமும் தெரியல. ஏதோ கொஞ்சம் வேகமா காத்தடிச்ச மாதிரி தெரிஞ்சது. ஒரு செகண்ட் தான் அந்த காத்து நிக்கிறதுக்குள்ள இவ்வளவு நடந்து முடிஞ்சிடுச்சு. அங்க இருந்த கட்டடம், இங்க இருக்கிற மரம் அப்படின்னு எல்லாம் பொத்து பொத்துன்னு விழுந்திருக்கு. நடந்து போயிட்டு இருந்த ரெண்டு பேரும் நல்லபடியா அந்த பக்கம் போய் சேர்ந்துட்டாங்க. ஒரு செகண்ட் முன்னாடி இருந்தா எப்படி இருந்திருக்கும் பாருங்க. எங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்தில் நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் பாக்குறோம். இங்க ஒரு டெம்போ மெது மெதுவா பின்னாடி வந்துட்டே இருக்குது. அந்த டெம்போல பின்னாடி நிறையவே கம்பிகள் இருக்கு. பின்னாடி இருக்கிற கடையோட கண்ணாடியில வந்து தட்டுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனாலுமே இந்த டெம்போ இன்னும் நிக்கல. யாருடா இதை ஓட்டிட்டு வருது அப்படின்னு உள்ள இருந்து வேகமா ஓடி வந்து பாக்குறாரு. பார்த்தா டிரைவர் சீட்ல ஆளே இல்ல. இந்த டெம்போ தன்னால பின்னாடி உருண்டு வந்து இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கு பாருங்க. ஒரே செகண்ட்ல எப்படி ஒரு பெரிய செலவை இழுத்து வச்சிருக்கு பாருங்களேன். அடுத்தது இந்த வீடியோல பாக்குற லேடி மெதுவா நடந்து இப்பதான் வீட்டுக்குள்ள போறாங்க. உள்ள போன அடுத்த செகண்டே என்ன நடந்திருக்கு பாருங்க. என்ன நடந்துச்சோ அடுத்த செகண்டே மேற்கூரையெல்லாம் பொத்துன்னு கீழே விழுந்துடுச்சு. நல்ல வேளை தலைமால விழல அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். மூணு இலையில தான் தொங்கிட்டு இருந்திருக்கும் போல. எங்க இந்த வீடியோல மரத்து மேல உட்கார்ந்து இருக்கிற ஒரு ஓனானை தான் பாக்குறோம். இதுக்கு இருக்கிற விசிறியை விசிறதுக்கே அதுக்கு நாள் முழுக்க நேரம் கரெக்டா இருக்கும் போல. அதோட கழுத்துக்கு கீழே ஒரு வித்தியாசமான விசிறி இருக்குது பாருங்களேன். இதுக்காகவே இது விசிறி ஓனான்னு பேர் வாங்கியிருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது பல்லி மாதிரி இருக்கிற ஒரு வித்தியாசமான மீன் தான். முட்டையிடுற மீனை பார்த்துருப்போம். ஆனால் அந்த முட்டையை எப்பவும் கூடவே வச்சிருக்கிற ஒரு மீனை இங்கே தான் பார்க்க முடியுது. அதோட உடம்புல இப்படி ஒரு வித்தியாசமான தோற்றம். தூங்குனாலும் சரி நீந்தினாலும் சரி எப்பவும் கூடவே தான் இருக்குது. எங்க இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு கடல் குதிரையை தான் பார்க்குறோம். பார்க்கறதுக்கே அப்படி அட்டகாசமா இருக்குது. ஆனால் அதை விட பயங்கர அட்டகாசமா இருக்கிறது ஒரு சில்வர் மீன் தான். பார்க்கறதுக்கு அப்படியே சில்வர் மாதிரி பள பளன்னு ஜொலிக்குது பாருங்களேன். இந்த மாதிரி மீனெல்லாம் சமைச்சு சாப்பிடணும்னு யாராவது ஆசைப்படுவாங்களா? நாள் முழுக்க பார்த்துட்டே இருக்கலாம். அப்படி ஒரு பளபளப்பு.